السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فجاءت إحداهما تمشي على استحياء. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن مما أدرك الناس من كلام النبوة إذا لم تستحي فاصنع ما شئت، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்று புகாரி ஷரீஃபிலே வாசிக்கப்பட்ட பதினாலாவது ஜுசு. பொதுவாக இஸ்லாம் என்பது நறுகுணத்திற்கு பெயர் பெற்றது. ஒன்றிற்கு அல்லாஹ்வுடன் தொடர்பு கொள்வது, இரண்டாவது மனிதர்களுக்கு மத்தியில் பழகக்கூடிய வாழ்க்கை. இந்த இரண்டிலும் யார் ஜெயம் பெறுவார், வெற்றி பெறுவார் என்றால் அல்லாஹ்வுடனான தொடர்பு இரையச்சம், மனிதர்கள் உடனான தொடர்பு நறுகுணம். இவை இரண்டும் யாரிடம் வந்துவிடுமோ அவர் வெற்றி பெற்று விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மிம்மா அதரக்கன் நாஸ் மின் கலாமின் நுபுவா, நுபுவத்தினுடைய நாணங்களிலிருந்து மக்கள் பெறக்கூடிய ஒன்றுதான் அந்த வார்த்தை தான் இதாலம் தஸ்தஹ் ஃபஸ்னா மா ஷி'த, உனக்கு வெட்கம் இல்லை என்றால் நீ எதை வேண்டுமானாலும் செய்து. வெட்கம் என்பது மிக முக்கியமான ஒரு பண்பு, எல்லாரிடமும் வரக்கூடிய ஒரு பண்பு. வெட்கத்தையும் ஈமானையும் நபி அவர்கள் சேர்த்தே பேசுவார்கள். ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு சஹாபிக்கு உபதேசம் செஞ்சு கொண்டிருப்பாங்க ஹயாவை பற்றி, வெட்கத்தை பற்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கடந்து செல்லும் பொழுது சொல்வார்கள், ஃபர்தாஇஹு, அதை பத்தி பேச நான் விட்டுருப்பா. ஃபைனல் ஹயா மினல் ஈமான், ஹயா என்பது ஈமானுடன் தொடர்புடையது. ஒரு முஃமினானவன் அவன் வெட்கமுடையவனாக இருப்பான். ஒரு மூமினிடத்தில் வெட்கம் இல்லை என்றால் அவன் ஈமானுடையவனாக இருக்க மாட்டான்.
ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், வெட்கமும் ஈமானும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிணையக்கூடியது. முத்தலாசிம், முத்தபாதில் கிடையாது. அது வேற இது வேற கிடையாது. முத்தலாசிம், ஈமான் இருந்தால் அந்த மனிதன் வெட்கம் இருக்கும், வெட்கம் இருந்தால் அந்த மனிதனும் ஈமான் இருக்கும். ஃபைதா ருஃபி அல் அவ்வலு அஹதுஹுமா, அந்த இரண்டில் ஒன்று எடுக்கப்பட்டு விட்டால் ருஃபி அல் ஆஹர், மற்றொன்று எடுக்கப்பட்டு விடும் என்று சொல்வார்கள். நம்முடைய மேன்மக்கள் முஹத்தீஸ் என்று எழுதுகிறார்கள், ஹயா என்பது மூன்று வகை. ஹயாஉ மினல்லாஹ், அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான வெட்கம். ஹயாஉ மினன்னாஸ், அடியானும் அடியான்களுக்கு மத்தியில் உண்டான வெட்கம். ஹயாஉ மின் நஃப்ஸி, மனிதன் மனிதனுக்குண்டான அந்த நஃப்ஸ், தனக்குண்டான அந்த வெட்கம். சொல்வார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் வெட்கப்பட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல எப்படி வெட்கப்படுவது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மேராஜினுடைய சம்பவம், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஐம்பது வக்து நேர தொழுகையை குறைத்து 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 வர சொல்வார்கள். கடைசியாக ஐந்து, திரும்பவும் போங்கன்னு சொல்லுவாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப நபி சொன்ன வார்த்தை, நான் அல்லாஹ்விடத்திலே திரும்பவும் சென்று இந்த ஐந்து வக்து நேர தொழுகையை குறைப்பதற்கு, குறைத்து கேட்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடன் உண்டான அந்த வெட்கம். ஒரு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, இஸ்தஹியூ மினல்லாஹ் ஹக்கல் ஹயா, அல்லாஹ்வை எவ்வாறு வெட்கப்பட்டு நடக்க வேண்டுமோ அவ்வாறு நடங்கள். உடனே சஹாபாக்களுக்கு பதில் வந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், நாங்கள் அல்லாஹ்வை அவனோடு உண்டான தொடர்பிலே வெட்கத்தோடு நடந்து கொள்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்ல, வெட்கம் என்று சொன்னால் அன் தஹ்ஃபல ரஅஸ வமா வஅ, தலையையும் தலையை சுற்றியுள்ள உறுப்புகளையும், வல் பதன வமா ஹவா, வயிறையும் வயிறோடு சார்ந்திருக்கக்கூடிய உறுப்புகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். வததக்கரல் மௌத்த வல் பிலா, மரணத்தையும் மரணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அந்த அபாயகரமான சூழ்நிலைகளை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் சொன்னார்கள் நபி. வமன் அராதல் ஆகிரத்த, மறுமையை நாடக்கூடியவர் இந்த உலக அலங்காரத்தை விட்டுவிட வேண்டும் என்று சொன்னார்கள். அசல் நான்கு குறிப்பிட்டாங்க. நமக்கும் அல்லாஹுக்கும் உடனான அந்த வெட்கம் என்பது நான்கு. நபியர்கள் சொன்ன முதல் வார்த்தை ரஅஸ், தலையை பாதுகாப்பது. மேன்மக்கள் எழுதுவார்கள், தலையை சுற்றி உள்ளவைகள் தான் சிந்தனை, பார்வை, செவி, மனிதனுடைய அந்த உணரக்கூடிய நறுமணங்கள், நறுமணங்களை உணரக்கூடிய அந்த மூக்கு, மனிதன் பேசக்கூடிய இந்த நாவு, இந்த நான்கு ஐந்து உறுப்புகளையும் அவன் எப்படி ஏவினாலும் அதன் முறை பிரகாரம் செயல்படுத்துவர். ஒருவர் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாருன்னு சொன்னா அவர் அல்லாஹ்வை வெட்கப்பட வேண்டியவர்கள் வெட்கப்பட்டு விட்டார். நல்லவைகளை மட்டும் சிந்திக்க, பாவமான காரியங்களை சிந்திக்க கூடாது. பாவமான விஷயங்களை சிந்திச்சு அதன் மூலமாக ருசியை பெறக்கூடாது. இது ஹராம். அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனை, இந்த எண்ணம் நமக்கு வந்து விட்டால் நான் அல்லாஹுடன் வெட்கப்பட்டு கொண்டு நடக்கிறேன் என்று அர்த்தம். அல்லாஹ் அடுத்தது முஹத்திஸுங்கள் எழுதுகிறார்கள், நதர், எதை அல்லாஹ் பார்க்க கூடாது என்று தடுத்து விட்டானோ அவைகளை பார்க்காமல் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய பார்வை சரியாக விட்டால் வணக்க வழிபாட்டிலே அவனுக்கு ருசி உண்டாகும். மேன்மக்கள் எழுதுவார்கள், ஐனுல் மஆசி, பாவத்தினுடைய ஊற்றே இந்த பார்வைதான். பார்வை சரியாக இருக்க வேண்டும், ஹராமான விடயங்களை பார்க்கக்கூடாது. அதே போல செவி, செவியின் மூலம் நல்ல பல விடயங்களை கேட்கணும். பாட்டு, சினிமா பாடல்கள், மனதிலே அல்லாஹ்வின் சிந்தனையை மறக்கடிக்கக்கூடிய விஷயங்கள். ஒருவர் புறம் பேசிக் கொண்டிருக்கிறார், அந்த புறத்தை நாம் பேசவில்லை, ஆனால் பிறர் பேசுவதை கேட்பது, இது போன்ற காரியங்கள் வந்து தவிர்த்திருக்க வேண்டும். அடுத்தது நாவு. நாவு இருக்கிறதே மிக ஆபத்தான ஒரு உறுப்பு. அதற்கு அலி ரலியல்லாஹு சொல்வார்கள், அல் ரஜுலு அலா தஹ்தி லிசான், ஒரு மனிதன் அவனுடைய நாவிற்கு கீழ், அந்த நாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு வெட்கம் இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவனுடைய நாவை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மனிதனத்துல வெட்கம் இல்லை என்று சொன்னால் அவனுடைய நாவு அவனுடைய கண்ட்ரோலே இருக்காது. சுகூத், அமைதி அதிகமாக மேற்கொள்ள. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், இந்த நாவினுடைய ஜிர்முஹு சகீரு, இந்த நாவினுடைய சைஸ் இருக்கு, இது ரொம்ப சின்னது, ஆனால் ஜுர்முஹு கபீர், அதனால் ஏற்படக்கூடிய விளைவு அதிகம், மிக பயங்கரம். இது முதலாவதாக சொன்னார்கள் நபி. இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் பத்ன வமா ஹவா, வயிறு, வயிறை சார்ந்துள்ள உறுப்புகள், மர்மஸ்தானம், மனிதனுடைய இரு கை, மனிதனுடைய இரு கால்கள், மனிதனுடைய ஹார்ட், இந்த உறுப்புகளை எல்லாம் நலவான விஷயங்களில் பயன்படுத்த வேண்டும். ஹலாலை மட்டும் சாப்பிடு.
யா அய்யுஹர் ருசுலு குலூ மினத் தய்யிபாத். அல்லாஹ் நபிமார்களை பார்த்து, இன்னொரு இடத்துல மூமின்களை பார்த்து சொல்லுவான், நல்லவைகளை சாப்பிடுங்கள், ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா. இரண்டாவது அல்லாஹ் சொல்லுவான், நல் அமல்களை செய்யுங்கள். ஹஜ்ரத் தகி உஸ்மானி தாமத் பரகாத் சொல்வார்கள், அல்லாஹ் முதலாவது சொன்ன வார்த்தை என்னன்னா குலூ மினத் தய்யிபா, ஹலாலை புசியுங்கள், ஹலாலை மட்டும்தான் சாப்பிடுங்க. அப்படி யாருடைய வாழ்க்கையில ஹலாலுடைய பேணுதல் வந்து விடுமோ, இரண்டாவது அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான், வஅமலு சாலிஹா, அந்த மனிதர்களுக்கு நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஹலாலுக்கும் நம்முடைய நல் அமல்களுக்கும் தொடர்பு இருக்கு. அடுத்ததாக வயிறை சுற்றியுள்ள பகுதி ஒரு மனிதனுடைய மர்மம். அந்த உறுப்பை ஹலாலான விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதனாலதான் அல்லாஹ் தாலா சூரத்து நூறுல மூமின்களை பார்த்து சொல்லும் பொழுது பார்வையை தாழ்த்துங்கள். அடுத்த வார்த்தை, உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய பார்வை சரியில்லை என்றால் அவனுடைய அந்த மர்ம உறுப்பு தவறான வழிக்கு சென்றுவிடும். இரண்டுக்குமே கனெக்ஷன் இருக்கு. இவைகளை பாதுகாக்கும் பொழுது உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக மாறிவிடும். நபி அவர்கள் அடுத்து குறிப்பிட்டார்கள், வததக்கரல் மௌத்தவல் விழா, மரணத்தை அதிகமாக நினைவு கூற வேண்டும், மௌத்தை அதிகமாக நினைக்க வேண்டும். எந்த மனிதன் மௌத்தை அதிகம் நினைப்பானோ அவனுக்கு எல்லா அமலுமே லேசாகிவிடும். வமன் அராதல் ஆகிரத்தை தரக்க ஜீனத்த துன்யா. அடுத்து அல்லாஹ்வுடன் உண்டான அந்த வெட்கத்திற்கு விரிவுரையாக நபி சொன்ன வார்த்தை, உலக அலங்காரங்களை விட்டு விடும். மறுமையை நாடக்கூடியவர் உலக அலங்காரங்களை விட்டு விட வேண்டும். உலகத்துல வாழும் பொழுது நல்லபடியா வாழலாம், தப்பு கிடையாது. நல்ல கார் வச்சுக்கலாம், பைக் வச்சுக்கலாம், நல்ல செல்போன் வச்சுக்கலாம், நல்ல அழகான வீடு கட்டிக்கலாம், எதுவுமே தப்பு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நம்முடைய மேன்மக்கள் நமக்கு உணர்த்துவார்கள், இந்த வீடு, அழகான மனைவி, பிள்ளை, அழகான இந்த உயர்ந்த செல்போன், உயர்தரமான அந்த கார், அந்த பைக், இந்த சைக்கிள்லாம் யூஸ் பண்ணலாமே தவிர அதனுடைய முஹப்பத் நம்ம உள்ளத்துல வரக்கூடாது. அதன் மீது உண்டான அந்த ஆழமான அந்த பிரியம் நம்முடைய உள்ளத்துல ஒரு அளவு கூட வரக்கூடாது. இப்படி வராத காலம் எல்லாம் அதுவும் நமக்கு தீன் தான், அதுவும் நமக்கு மார்க்கம் தான். எப்பொழுது இந்த ஆசாபாசங்கள் உள்ளத்திலே வந்து விடுமோ பெரிய ஆபத்துல போய் விட்டோம்.
அல்லாமா புதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஐந்து விதமான அடையாளம் இருக்கு. இது துர்சீலர் துர்பாக்கியசாலிக்கு உண்டான அடையாளம். அந்த ஐந்தை பட்டியலிடும் போது சொல்வார்கள், அல் கஸ்வத்து ஃபில் கல்ப், உள்ளம் இறுக்கமாக ஆகிறது. என்ன நல்ல விஷயங்கள் சொன்னாலுமே உள்ளம் ஏத்துக்காது. வல் ஜுமூது ஐன், கண்கள் வற்றி போய் விடுவது. வகில்லத்துல் ஹயா, சொல்வார்கள் வெட்கமின்மை ஒரு மனிதத்தில் குறைவாக இருக்குமேயானால் இது மூதேவித்தனத்திற்கு உண்டான அடையாளம் என்று சொல்வார்கள். அடுத்ததாக சொல்வார்கள், உலக ஆசையை பிரியப்படுவது ஒரு தூளுல் அமல், தேவையில்லாத மேல் எண்ணங்களை அதிகமாக்கிக் கொள்வது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெட்கம் நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உண்டான அந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அடுத்தது மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் உண்டான வெட்கம். எப்படி நம்ம ஒரு பாவம் செய்யும் பொழுது யாருமே என்னை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே போலதான் எல்லா விஷயத்திலும். இமாம் காசிம் நானூத்தி ரஹமத்துல்லாலே அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் கேட்டார், ஒரு நெசவு தொழிலாளர், இன்னைக்கு மார்க்கெட்ல நூற்கண்டுடைய விலை என்ன விற்குதுன்னு சொல்லி. இமாம் காசிம் நானூத்தி ரஹமத்துல்லாலே சொன்னாங்களா, நான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போலப்பா, அதனால எனக்கு விலை தெரியலன்னு சொன்னாங்க. அசல் அவங்க நெசவு தொழிலாளர் கிடையாது. ஆனா அந்த நெசவு தொழிலாளி இமாம் காசிம் நானூத்தி பார்த்து ஒரு நெசவு தொழிலாளி சொல்லி நினைச்சுக்கிட்டு வந்து கேட்டார். உலமாக்கள் சொல்லுவாங்க, அவங்க இல்ல நான் நெசவு தொழிலாளி இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அந்த மனிதனின் மனம் புண்பட்டு விடக்கூடாது, அந்த வெட்கம் என்ற உயர்ந்த பண்பினால் சொன்னார்கள், இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போல, அதனால எனக்கு விலை தெரியலன்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட்டான். இப்படிதான் வெட்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி அவங்க வீட்டுல படுத்திருந்தாங்க. சையதுனா அபூபக்கர் வந்து அனுமதி கேட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அடுத்து வந்தாங்க. நபி அவங்க படுத்த நிலையில இருந்தாங்க, கொஞ்சம் ஆடை லைட்டா நகர்ந்த மாதிரி இருந்துச்சு. எப்போ சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்தாங்க, உடனே எழுந்துச்சு நபி அவங்க உட்காந்துட்டாங்க, ஆடைகளை சரி செஞ்சாங்க. பேசிட்டு போன பிறகு ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஹஜ்ரத் அபூபக்கர் வந்தாங்க, உமர் வந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹுமா, நீங்க படுத்துதான் இருந்தீங்க, ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கீங்களே. எந்த மனிதரை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்களோ அந்த மனிதரை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா என்பதாக கேட்டான். வெட்கத்துக்கு பேர் பெற்றவங்க ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு. அப்ப நம்மளால மக்களுக்கு நோய்களை தரக்கூடாதுன்னு சொல்றாங்க உலமாக்கள். மனிதன் மனிதனுக்கு வெட்கப்படுவதுனா என்ன? நம்மளால பிறருக்கு யாருக்குமே தீங்கு தரக்கூடாது. மூன்றாவது வகைதான் தனக்குண்டான வெட்கம். நம்ம பாவம் செய்யும் பொழுது நினைக்கணும், எப்பா உனக்கு வெட்கமா இல்லை, அல்லாஹ் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நீ எப்படி பாவம் செய்யற, இதுல இருந்து நீ தவிர்ந்து கொள். நமக்கு நாமே உபதேசங்களாக உணர்வுகளாக நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம், உயர்ந்த ஒரு பண்பு வெட்கம். அந்த வெட்கமான அந்த பண்பு நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நம் வாழ்க்கை அலங்காரமாக மாறிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நற்குணத்துக்கு பேர் பெற்ற நல்ல சாலிஹீன்களாக, நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.